என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தேர்தல் வந்தால் மட்டும்தான் பாமகவின் பலம் தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் திமுக மாதிரி ஒரு அசைக்க முடியாத கட்சி எதுவுமே இல்லை அப்படின்னு பேசின இதே ஊடகம், அதிமுக அளவிற்கு ஒரு அசைக்க முடியாத கட்சி எதுவுமே இல்லை அப்படின்னு பேசின இதே ஊடகம், ஆனால் இன்றைக்கு ராமதாஸை விட ஒரு கிங் மேக்கர் யாருமே இல்லை என்று தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் எப்பொழுதுமே பேசுவார்கள். அதன் பிறகு ராமதாஸ் மரம் வெட்டியா மாறிடுவார், ராமதாஸ் குடிசை கொளுத்தியா மாறிடுவார், ராமதாஸ் சாதி வெறியனா மாறிடுவார். எல்லாத்தையும் இதே ஊடகம் தான் பேசுவானுங்க. திமுக தமிழ்நாட்டில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் பாமக அவர்களுடன் இருக்க வேண்டும். அதிமுக தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அதிமுக தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றால் பாமக அவருடன் இருக்க வேண்டும். ஆனா தமிழ்நாட்டில் பாமக என்ற ஒரு இயக்கம் தனியாக வளர்ந்து விடக்கூடாது. ஏன்னா அதற்கான அத்தனை தடைகளையும் தொடர்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். நான் இப்படி சொல்லும் பொழுது நான் ஆளும் கட்சியில் இருக்கிற ஊபிசுங்களும் எதிர்கட்சியில் இருக்கிற அடிமைகளும் என்ன பேசுவாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு ஏன்பா ரெண்டு கட்சியில மாறி மாறி கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, திமுகவுல கூட்டணி வேணும்னு பாமக ஒருபோதும் கோபாலபுரத்துக்கு போனது வரலாற்றிலேயே இல்லை. அதிமுகவுடன் கூட்டணி வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒருபோதும் போயஸ் தோட்டத்துக்கு போனதாக வரலாறே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் தைலாபுர தோட்டத்துக்கு தான் போயிருக்காங்க. இப்போ உண்மையாவே கூட்டணிக்கு போய் மருத்துவர் ஐயாவுடைய காலை பிடிச்சு கெஞ்சிறது யாரு? இப்ப இந்த ஒரு வாரமா தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் என்ன? இரண்டு நாட்களுக்கு முன்பு ஐந்தாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு அதிமுகவின் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கின்ற சி வி சண்முகம் அவர்கள் தைலாபுரத்திற்கு சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்திருக்கிறார். இப்பொழுது மருத்துவர் ஐயாவை சந்திக்கிறார் என்றால் எதற்கு சந்தித்திருப்பார் என்று நன்றாகவே தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவின் கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். இதில் நாம் கொஞ்சம் தவறினால் கூட பாஜக பாமகவை முடித்துவிடும், பாமகவை பாஜக தங்களுடைய கூட்டணியில் சேர்த்துவிடும். அதனால உடனடியாக நீங்கள் சென்று மருத்துவர் ஐயாவிடம் பேசிவிட்டு வாருங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி வி சண்முகத்திற்கு தகவல் கொடுக்க, உடனடியாக ஏழு முப்பது மணி இரவுக்கு சென்று மருத்துவர் ஐயாவை தைலாபுர தோட்டத்தில் சி வி சண்முகம் அவர்கள் சந்தித்து பேசிவிட்டு வந்திருக்கிறார். இந்த சந்திப்பு ஒரு ரகசிய சந்திப்பாகத்தான் நடந்திருக்கிறது. ஆனால் மறுநாள் நேற்று ஆறாம் தேதி தைலாபுர தோட்டத்தில் நடந்த அத்தனை விஷயங்களும் ஊடகத்தில் வெளிவருது.
இதுவெல்லாம் இவ்வளவு ரகசியமா ஒட்டு கேட்டு மொத்தத்தையும் பண்றீங்களே ஊடகத்தை நான் கேட்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக எவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான அரசியலை எவ்வளவு பேசுகிறது. அந்த மக்களுக்கான அரசியலை நீங்கள் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க கூடாதா? இது என்னுடைய கேள்வி. தமிழ்நாட்டில் மக்களுக்கான அரசியலை பேசுகின்ற ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா அந்த இயக்கத்தை பற்றி ஒரே ஒரு ஊடகம் கூட மக்கள் கிட்ட பேசும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி தவறான செய்திகளை மட்டும் கொண்டு போய் சேர்க்கிறீங்க மக்கள் கிட்ட. அதுக்கு உங்களுடைய எஜமானான திமுகவும் அதிமுகவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்ப இந்த பத்து வருஷமா ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. எந்த கட்சிக்கு ஓட்டு போனாலும் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டுருங்க, ஜெயிக்காத கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி ஜெயிச்சு உள்ள வந்துரும், பிஜேபி ஜெயிச்சு உள்ள வந்துரும் இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. பாட்டாளி மக்கள் கட்சி பேசுகின்ற மக்கள் அரசியலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா மக்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் லட்சியங்களுக்கு பின்னாடி, அவருடைய கொள்கைகளுக்கு பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியின் மக்களுக்கான அரசியலை ஏற்றுக்கொண்டு அவர்கள் பின்னால போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப தமிழ்நாட்டுல திராவிடத்திற்கு இழுக்கு வந்துரும், இழுக்கு வராது, திராவிடம் வழுக்கி விழுந்துரும் அப்படின்னு திராவிடத்திற்கு அடிமையாக கைகூலியாக வேலை செய்யற இந்த ஊடகங்கள்லாம் இன்னைக்கு பாமகவை பத்தி இரவு பகல் அவர்கள் என்னென்ன செய்யறாங்க, பாமகவினுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் வழிமேல் விழிவைத்து காத்து கொண்டு கேட்கிறீர்களே, இந்த தகவல்களை உடனுக்குடனே கொண்டு வந்து உங்களுடைய சமூக வலைதளங்கள்லையும் உங்களுடைய தொலைக்காட்சிகள்லையும் செய்தியா ஒளிபரப்புறீங்களே, பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக முன்னெடுக்கின்ற அந்த அரசியலை நீங்கள் கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு எந்த ஊடகமாவது முன்வந்ததா? சரி, ஓகே, நம்ம இந்த விஷயத்தை பேச ஆரம்பிச்சோம்னா இது பெரிய நீண்ட காணொலியா போயிடும். இந்த விஷயத்தை நம்ம பேச வந்த விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் வந்துட்டு சி வி சண்முகம் அவர்கள் அதிமுகவின் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக சி வி சண்முகம் அவர்கள் சந்தித்திருக்கிறார். சி வி சண்முகம் அவர்கள் நேரம் சி வி சண்முகம் அவர்கள் நேரம் கேட்டிருக்கிறார் மருத்துவர் ஐயாவிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவருடைய பதில் என்னவாக இருந்தது என்பதுதான் கேள்விக்குறியாக நிற்கிறது. அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதினான்கு தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சி வி சண்முகம் அவர்களிடம் பேசியதாக அந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பிஜேபியும் பாமகவிட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. பிஜேபியும் பிஜேபியின் தலைவர்களும் பாமகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. பாமகவிற்கு பிஜேபி பனிரெண்டு தொகுதிகள் கொடுப்பதாக முன்வந்திருக்கிறது. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் பதினைந்து நாடாளுமன்ற தொகுதிகளும் இரண்டு மத்திய அமைச்சர்களும் கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் அதிமுக என்று தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சுற்றி சுற்றி அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்.
திமுக ஒரு பக்கம் கதி கலங்கி கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை எந்த அணியில் சேருகிறதோ அந்த அணி மிகப்பெரிய வலிமை பெறப்போகிறது தமிழ்நாட்டில். காரணம் என்ன அப்படின்னா, திமுக மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி மக்களுக்கு ஏற்பட்டு விட்டது. மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கின்ற அந்த மக்கள் கண்டிப்பாக திமுகவிற்கு வாக்களிக்க முன்வர மாட்டார்கள். ஒன்று. இரண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சியின் நீண்ட நாள் கோரிக்கையான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை திமுக தான் தூக்கி குப்பையிலே போட்டது. திமுக தான் நீதிமன்றம் வரை சென்று வன்னியர்களின் உரிமையை பறித்து கொண்டது. ஆகையால வன்னியர் மக்கள் எல்லாம் திமுகவிற்கு இனி வாழ்நாள் முழுவதும் வாக்களிக்க கூடாது என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால வன்னியர்கள் பெரும்பாலாக வாழுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுக இந்த முறை மண்ணை கவ்வ போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப் போகிறது. இந்த கூட்டணியை பிஜேபி கைப்பற்றுமா அல்லது அதிமுக கைப்பற்றுமா என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அவருடைய இலக்கில் சரியாக நிற்பவர். இப்பொழுதும் அவருடைய இலக்கில் சரியாக நின்று கொண்டிருக்கிறார். பிஜேபி கூட்டணி என்றால் பதினான்கு நாடாளுமன்றம் இரண்டு மத்திய அமைச்சர் என்ற கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அதிமுக கூட்டணி என்றால் பதிமூன்று நாடாளுமன்றம் பிளஸ் ஒரு ராஜ்யசபா என்ற அழுத்தத்தை அதிமுகவிற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியை பிஜேபி கைப்பற்றுமா அல்லது அதிமுக கைப்பற்ற போகிறதா? பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தி என்பதை மீண்டும் ஒரு முறை களத்தில் மீண்டும் ஒரு முறை தேர்தல் களத்தில் மீண்டும் ஒரு முறை தேர்தல் களத்தில் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சி நேற்றல்ல இன்றல்ல நாளையும் கூட தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத ஒரு இயக்கம்தான். காரணம் என்ன? நான் பல முறை மேற்கோள் காட்டியது போலதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஈடு இணையான ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் இல்லை, இந்திய அளவிலும் இல்லை. இதை தமிழ்நாட்டில் சாதி என்ற ஒற்றை வன்மத்தை அந்த இயக்கத்தின் மீது திணித்து தமிழகத்தின் மிகப்பெரிய ஆளுமை மிக்க அரசியல் தலைவனான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சாதி என்ற ஒற்றை வார்த்தையை கொண்டு தொடர்ந்து வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வீழ்வது பாட்டாளி மக்கள் கட்சி அல்ல, தமிழகத்தின் மக்கள் என்பதை முதலில் மக்கள் உணர வேண்டும். ஒவ்வொரு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி தோற்பதே கிடையாது, மக்கள் மட்டுமே தோற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் நகர்வுகளை பார்த்தால் அனைவருக்கும் தெரிந்துவிடும். எந்த திசைகளில் திரும்பினாலும் சமூக ஊடகங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் குரல் தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றிய செய்தி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் போகப் போகிறது, பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் போகப் போகிறது, ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இவ்வளவு பெரிய அழுத்தம் இப்பொழுது மட்டும், ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இவ்வளவு பெரிய பார்வை இப்பொழுது மட்டும்?
பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி வேண்டும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான அரசியலை முன்னிறுத்தி அதிகாரத்தை நோக்கி பயணிக்கும் போது அது சாதி கட்சி, அது மரமெட்டி கட்சி, அது குடிசை கொளுத்திய கட்சி. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி தான் எல்லா கட்சிக்கும் வேணுமா இருக்கு. என்னடா ஒரு சுயநலம், உங்க சுயநலம். மக்கள் புரிந்து கொண்டு, முதல்ல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் யார் எதை வேண்டுமென்றாலும் பேசுங்கள், வன்னியர்கள் விழிப்புணர்வு பெறணும் முதல்ல தமிழ்நாட்டில். விழி வன்னியர்கள் விழிப்புணர்வு இல்லாத ஒரே காரணத்தினாலதான் தமிழ்நாட்டில் வந்தவர்களெல்லாம் ஆதிக்கம் கொள்ளுகிறார்கள். உங்களுக்கு யாரெல்லாம் எதிரிகள் என்பதை வன்னியர்கள் நீங்கள் எப்பொழுது புரிந்து கொண்டு வன்னியர்களுக்காக போராடுகின்ற ஒற்றை இயக்கம் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். வன்னியர்களுக்காக போராடுகின்ற இயக்கம் தமிழ்நாட்டில் வேறு எதுவுமே கிடையாது. உங்களுடைய வாக்கை குறிவைக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் கூட உங்களுடைய வாழ்வியலை பற்றி சிந்தித்ததில்லை. ஆனால் உங்களுடைய வாக்கை நீங்கள் அவர்களுக்கு செலுத்தவில்லை என்றாலும் உங்களுடைய வாழ்வியல் மீது அக்கறை கொண்ட இயக்கமாக தமிழகத்தில் இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற மக்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமநீதி அரசியலை புரிந்து கொண்ட பலதரப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை போன்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இல்லை என்பதை புரிந்து கொண்டவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் நீண்ட கால பயணமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்காகவே போராடுகின்ற அந்த இயக்கத்தை வன்னியர் மக்கள் எப்பொழுது அரவணைத்துக் கொள்ளுகிறார்களோ, மருத்துவர் அன்புமணி ராமதாசை எப்பொழுது நீங்கள் கைப்பிடித்து தூக்கி நிறுத்துகிறீர்களோ, அப்பொழுதுதான் தமிழகத்தில் வன்னியன் தலை நிமிருவான் என்பதை நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான தாழ்மையான வேண்டுகோள். இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் வன்னியர்களுக்கு. என்னை மற்ற என்னை மற்ற இயக்கங்களை சார்ந்தவர்கள் எப்படி வேண்டும் என்றாலும் பேசிவிட்டு போகட்டும், எனக்கு அவசியமே இல்லை. நான் அனைத்து சமூகத்து மக்களுக்கும் உறவானவன். ஆனால் என்னுடைய சமூகத்து மக்கள் இழந்திருக்கின்ற உரிமையை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற தலைவனுக்கு உயிரானவன். யார் எதை வேண்டும் என்றாலும் நீங்கள் எழுதிவிட்டு போங்கள், எதை வேண்டும் என்றாலும் பேசிவிட்டு போங்கள், எனக்கு அது அவசியமில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் வேண்டியது சமநீதி. அதை யார் கொடுத்தாலும் அவர்களை நாங்கள் போற்றுவதற்கும் கொண்டாடுவதற்கும் தயாராக இருக்கிறோம். அது திமுக செய்யட்டும், அதிமுக செய்யட்டும், நாம் தமிழர் செய்யட்டும், மற்ற இயக்கங்கள் செய்யட்டும், ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயார். ஆனால் செய்வதற்கு இவர்கள் தயாரா என்பதுதான் என்னுடைய கேள்வி. பாட்டாளி மக்கள் கட்சி அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அவர்களுக்கு தேவை அதிகாரம். சமநீதியை கொடுப்பதற்கு திமுக தயாரா, அதிமுக தயாரா? சமநீதி வந்துவிட்டால் தமிழ்நாட்டில் அதிமுக திமுக ஆட்சிக்கே வராது. ஏன்னா அனைத்து சமூகத்தின் மக்களும் ஒரே நிலையில தமிழ்நாட்டில் வாழ முடியும். ஒரு அதிகார வரம்புக்குள் சென்றோம் என்றால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டுமே இருக்கின்ற இடங்கள் ஏராளம். தமிழ்நாட்டில் நானூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட சமூகங்கள் இருக்கிறது. அந்த சமூகத்திலிருந்து ஒரு நபரை கூட அதிகார வரம்புக்குள் நாம் பார்க்க முடியாது. மருத்துவர் ஐயா எடுக்கின்ற முடிவு எதுவாக வேண்டும் என்றாலும் இருக்கட்டும், ஆனால் அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் மக்களின் நலன் சார்ந்ததாகத்தான் இருக்கும். எப்பொழுதுமே பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் உரிமை இயக்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்பு உறவுகளே, மக்கள் உரிமைக்கான ஒரே ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அனைத்து சமூக மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்புகின்ற ஒற்றை இயக்கம். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.